என்ன யாரோ சுட்டுட்டாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது. எனக்கு வலிக்குது.
டாலிஷ், என்னாச்சுடா உனக்கு?
என்ன யாரோ ஊசியால குத்திட்டாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது.
இங்க யாருமே இல்லையே. ஏய் டாலிஷ், சும்மா ஏன் நடிக்கிற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
என்னை யாரோ குத்திட்டாங்களே, எனக்கும் வலிக்குது. யார் குத்துறது?
இப்ப மறுபடியும் டாலிஷ சுடலாம்.
என்ன மறுபடியும் மறுபடியும் ஊசியில குத்துறாங்களே, எனக்கு ரொம்ப வலிக்குது, யாருன்னு தெரியல.
டாலிஷே, அந்த சைடுல இருந்தா யாரோ நம்மள சுடுறாங்கன்னு நினைக்கிறேன். நீ இந்த சைடு போ, நான் அந்த சைடு வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை புடிச்சிடலாம்.
சரி. அவங்கள சுட்டு சுட்டு விளையாடுறது செம்ம ஜாலியா இருக்கு. அட, அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? ஒருவேளை பயந்து ஓடிட்டு இருப்பாங்க.
ஏய் சிவா, அங்க பாரு, சாம்.
இந்த ஷாம் தான் இவ்வளவு நேரம் நம்மள சுட்டுட்டு இருந்தது. இவனை சும்மாவே விடக்கூடாது.
இன்னைக்கு நான் அவனை சும்மா விட போறது இல்ல. நம்மள குத்துனால ஒரு ஊசியா வச்சு, அதே ஊசியா வச்சு இப்ப நான் அவனை குத்த போறேன். ஏய்,
ஐயோ, நான் செல்லமா வளர்த்த டாமியை நீங்க என்ன பண்ணீங்க?
ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணல, ஷீபா தான் ஊசி குத்த சொல்லுச்சு.
ஐயோ, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா வாங்க, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலாம்.
ஏய் ஷீபா, டாலி, சீக்கிரம் தான் வண்டியை பிடிங்க. என் டாமி ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்.
இந்த நேரத்துக்கு வண்டியா? வண்டிக்கு எங்க போறது? அங்க பாருங்க, ஒரு கார் நிக்குதா, நம்ம அதை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
சரி வாங்க போலாம்.
ஐயோ,
ஏய் டாலிஷ், எதை பார்த்து இப்படி பயந்து ஓடி வர?
இந்த காருக்குள்ள டைகர் இருக்கு.
என்ன டைகரா? சீ, என்ன ஒரு சின்ன டைகரை பார்த்தா பயப்படுறேன். இப்ப பாரு அந்த டைகரை நான் என்ன பண்றேன்னு.
ஏய், அந்த புலி வேற நான் அப்படியே பாத்துட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாம இங்க இருக்க வேணாம், வாங்க போயிடலாம்.
ஏ டாலிஷே, ஒரு சின்ன புள்ளைய பார்த்து யாராவது இப்படி பயப்படுவாங்களா? இப்ப பாரு, அதை நான் பூனைக்குட்டி கொஞ்சற மாதிரி கொஞ்சம் போறேன்.
டேய், உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் புடிச்சுக்கிச்சா? அதுகிட்ட போகாத, அது ரொம்ப ஆபத்தானது.
ஏ டாலிஷே, கொஞ்ச நேரம் வாய வச்சுட்டு சும்மா இரு. இந்த புளிய பாரு எவ்வளவு அழகா இருக்கு. இப்ப இந்த பூனைக்குட்டி கொஞ்சற மாதிரி கொஞ்சம் போறேன். ஏ புலி, ஆ ஆ, கைய விடு, கைய விடு, கை வலிக்குது. ஏ ஷீபா, டாலிஷ், எப்படியாவது காப்பாத்துங்க, இது பயங்கரமா கடிக்குது.
நான் அப்பவே சொன்னேன், என் பேச்ச கேட்டியா? இனிமே அது உன் கைய புடிச்சு தின்னாம விடாது.
உன்னை போய் உதவி கூப்பிட்டு பாரு. Tiger Tiger, என் கையை விட்டுரு, எனக்கு ரொம்ப வலிக்குது.
பெரிய வீர மாதிரி போனா இப்ப என்னன்னா புலி வாயில கை வச்சுட்டு அழுத்துக்கிட்டு இருக்க.
என்னை வச்சு கிண்டலா பண்ணிட்டு இருக்கீங்க.